கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அறிவு வேற, 8 விதமான உணர்வுகள் வேற, ரெண்டும் ஒன்று கிடையாது. அறிவு வந்து ஒன்றை கொண்டு அறியறதுனால அது அறிவு. அறிவுன்னா ஏதோ ஒன்றை கொண்டு அறிஞ்சு அது பேர் என்ன? அறிவு. நுண்கிருமியில நம்மளால் பார்க்க முடியாது. பார்க்க முடியுமா? பாக்டீரியா, ஹிஸ்ட்ரி இப்போ சொல்லுங்கிறோம், அமீபா, வைரஸ்ஸு. அப்போ அதை அறியறதுக்கான ஒரு கருவி வச்சிட்டோம் தானே. கருவியை பயன்படுத்த தெரிஞ்சதுனால மனுஷன் விசேஷமாயிட்டான். மனிதன் மற்ற ஜீவராசிகளோட எதனால் விசேஷம்னு கேட்டீங்கன்னா, அவன் அறிவியை கருவிகளை கொண்டு இன்னும் என்ன பண்ண முடியுது, அவனால் டெவலப் பண்ண முடியுது. இப்போது அவனுக்கு பேச முடியாது, கதை சொல்ல முடியாது. ஒரு ஏஐன்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டு அது கதையெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டான். இப்போ கதை சொன்னால் போதும், அது என்ன பண்ணுது, கதையெல்லாம் அது சொல்லுது. எனக்கு எந்த மாதிரி நாட்டு வேணும், எந்த மாதிரி பிரச்சனை வேணும்னு சொல்லிட்டு அதுவே என்ன பண்ணுது. ஒரு காலத்தில் யாருக்கும் கவிதை எழுதுறதுக்கு அவசியமே இல்லை. ஒரு பொம்பளைக்கிறா, ரொம்ப அழகாகிறா, ஒரு கவிதை சொல்லணும்னா அதுவே சொல்கிறோம். நீ என்ன காதலின்னா சொல்கிறோன்னா அது உன்னை காதலிக்கும். இது மாதிரி ஏஐ எல்லாம் உருவாக்கி அதை கூட காதலிச்சுன்னு கொள்ளலாங்கிறாங்க இப்போ. ஆமாம், நேரடியாக பிஸியில் போய் காதலிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன்னை ஏஐ தான் என்ன பண்ணுது, எப்போ பார்த்தாலும் வாட்ச் பண்ணே இருக்குது. Welcome Siva, இப்போ நீ யாருக்கு கால் பண்ண போறியா, நீ எப்போ பார்த்தாலும் அவங்க தானே கால் பண்ணுகிற அப்படின்னு. நீ மெசேஜ் அடி டெய்லியுமே யாரோ ஒரு பேர் அடிச்சுன்னு வச்சுக்கேன், அந்த பேரை இருந்தாவே அங்கே போயிடுது கரெக்டாக. பார்த்துக்கிறீங்களா இல்லையா? பார்த்துக்கிறீங்களா இல்லையா? உங்கள் டைப்ரைட்டிங் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து எதை அடிக்கிறீங்களோ போதா இல்லையா? அப்புறமா அப்போ அந்தளவுக்கு என்ன ஆயிடுச்சிங்க, இப்போ அறிவு வளர்ந்துனே இருக்குதுன்னா எனக்கு 6 அறிவு தான். ஆனால் என்ன நடக்குதுன்னா எனக்கு 6 அறிவு இருக்குது, அதை தாண்டி என்னால் வாழ முடியும்னா அது 7வது அறிவு. வாழ முடியும்னா எல்லாத்தையுமே என்னால் மாற்றிக்க முடியும். உன்னை கூட ஒரு கருவியாக மாற்றிக்க முடியும். அப்படி தான் மாற்றினானுங்க யோகிங்கெல்லாம். அது 8வது அறிவு. கேள்வி எங்கே கேட்குறீங்களோ அங்கேருந்து தான் பதிலை சொல்கிறேன். ஞானம் அடைவது உடலா மனமா? நான் என்ன யோசிக்கணும்? ஃபஸ்ட்டு சொன்னால் அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டும் அடையிறதுனால தான் அவர் என்ன கேட்டார், ஏன் ரெண்டும் அடையக்கூடாது? ஆனால் முதல்ல அடையிறது அது உடல். அதனால தான் அவர் கேள்வி எப்படி கேட்குறாரு, வரவா வானாவா? வா நீனோ ஏன் வானாவா வரவான்னு கேட்டா வானா ஏன்? இது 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 புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அவ்வளோதான் கதை, இவ்வளோன்னு தான் விஷயம்.
சொல்லாமா வானாவான்னு தோணும்போது என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது. ஏன் சொல்லாமான்னு யோசிக்கும் போது என்ன அது? அது சொன்னால் ஒத்துக்க மாட்டான்னு உனக்கு புரியுது. ஏஐ கிட்ட கேட்டு பாரு, தெளிவாக சொல்கிறான், அதெல்லாம் சொல்லாதணும். ஏன் அது ஒரு முடிவெடுத்து உனக்கு சொல்லி கொடுத்துங்குது, நீ என்ன ஆயிட்டுக்கிற? அதனால் இது அறிவு. அறிவு நம்ம என்ன பண்ணே போக முடியும், டெவலப் பண்ணே போக முடியும், சிந்திக்க முடியும். அறிவு மாற்றத்துக்குரியது, உணர்ச்சி மாற்றத்துக்குரியது இல்லை. ஆகணும்னா கண்ணில் இருந்து தண்ணி வரும் அப்படின்னுவ, ஏதோ ஒன்று கத்துவ, இல்லை ஐயோ ஐயோன்னு அச்சுப்ப, இல்லை ஐயோன்னுவ, எனக்கு தெரியாது. ஆனால் எதுவுமே கற்றுன்னு செய்ய மாட்டேன். உணர்ச்சியில் அழுவ, அது உனக்குன்னு ஒரு ஓன் கிரியேட் ஆகிருக்கும். இதுவும் எங்கேயோ கற்றுந்துருப்ப, அறிவு அதில் சம்மந்தப்பட்டிருக்கும். பட் என்ன செய்ய முடியாது உன்னால், அதுலேருந்து அறிவை பிச்சை எடுக்க முடியாது. கோவப்படுவ, வார்த்தைங்கெல்லாம் வரும், என்ன பண்ண முடியாது, அது உன்னால் பிரித்து எடுக்க முடியாது. இங்கே அந்த அறிவை நான் பிரித்து எடுத்துட முடியும், உணர்ச்சி மட்டுமே கொண்டாட முடியும் அப்படின்னு ஆவறேன் நான். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அறிவு எங்கே 6 7 8லாம் இல்லை. உணர்ச்சின்னா இவ்வளோ தான் இருக்குதுன்றான். ஒருத்தர் கோபமாக இருக்க முடியும், அன்பாக இருக்க முடியும், வெறுப்பாக இருக்க முடியும், மயக்கமாக இருக்க முடியும், மிரண்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டுக்கிறாங்க. இதில் சாந்தத்தையும் ஒன்றை போட்டு 9ன்றான் அவன். அது சாந்தம் உணர்வாகாது, தூங்கிடுவே, காணாமல் போயிடுவே, இல்லாமல் இருப்ப, மூச்சிந்தாவே நீ ஏதோ ஒரு உணர்வில் தான் இருப்பேன்றாங்க தமிழில். அவ்வளோதான். உணர்ச்சி வேறு, அறிவு வேறு, ரெண்டும் ஒன்று கிடையாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.